Hi students, welcome to Muppadai Training Academy. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்ஸாமுக்காக பொருளாதாரத்திற்கான வேர் டு ஸ்டடி பார்க்க போறோம். ஓகே, இப்போ பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது மற்ற சப்ஜெக்டை விட கொஞ்சம் ஸ்லைட்லி டிஃப்ரெண்டான ஒரு சப்ஜெக்ட், அது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி மாதிரியோ ஜாகிரபி மாதிரியோ கிடையாது, இது கொஞ்சம் வேற மாதிரியான சப்ஜெக்ட். நம்ம சின்ன வயசுல இருந்து மற்ற சப்ஜெக்ட் எல்லாம் சோ சயின்ஸ் வந்து சின்ன வயசுல இருந்து எல்லாமே படிச்சிருப்போம். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாமே, அமிலம், காரம், ஒளி, லைட், இது எல்லாமே விஷயத்தையும் நம்ம படிச்சிருப்போம். ஆனா சோசியலையும் இப்போ சின்ன வயசுல இருந்து யாரை கேட்டாலும் ஹிஸ்ட்ரி தான் அதிகமாக படிச்சிருப்பாங்க. அப்படின்னா ஜாகிரபி டீச்சர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸுமே இந்த ரெண்டு தான் நடத்திருப்பாங்க. எக்கனாமிக்ஸ் யாரும் டச் பண்றது, எக்கனாமிக்ஸ் அண்ட் சிவிக்ஸ் டச் பண்றதே கிடையாது. அப்போ அப்போ எக்கனாமிக்ஸ் நம்ம பொருளாதாரத்தை சின்ன வயசுல இருந்தே நம்ம படிப்பது அப்படிங்கிறது ஒரு கம்மியானது தான். ஓகே, ஒரு மேம்போக்கா தெரியுமே தவிர அதற்குரிய நுணுக்கமான ஒரு சில பேருக்கு ஒரு சில வார்த்தைகள் சொன்னாலே வந்து புதுசா இருக்கும் தமிழ்ல. ஃபார் எக்ஸாம்பிள் நுகர்வோர் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு கே கேள்விப்படாத ஒரு வார்த்தை மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பொருளாதாரத்தை சின்ன வயசுல இருந்து படிக்காம இருந்திருப்போம். மேபி லெவன்த் அண்ட் டுவெல்த்ல மேபி அந்த குரூப் எடுத்திருந்தீங்கன்னா, எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்ட் வரக்கூடிய குரூப் எடுத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் டெப்தா படிச்சிருப்போம். அதே மாதிரி காலேஜஸ்ல எக்கனாமிக்ஸ் அலைடு சப்ஜெக்டாவோ ஒரு மேஜர் சப்ஜெக்டாவோ படிச்சிருந்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் ஃபெமிலியரா இருக்கும். மற்றபடி எக்கனாமிக்ஸ் நான் டென்த் வரைக்கும் ஓரளவுக்கு படிச்சது கூட கிடையாது. லெவன்த் டுவெல்த் எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்ட் வந்ததே கிடையாது. காலேஜ்ல அப்படி ஒரு டாபிக்கே எடுத்ததே கிடையாதுன்னா இதை நமக்கு ஒரு சில வார்த்தைகளை புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் புதுசா படிக்கிற மாதிரி இருக்கும். இனிவே பரவாயில்ல. ஆனா ஹிஸ்டரி அளவுக்கோ ஜாகிரபி ஜாகிரபி அளவுக்கோ ரொம்ப நிறைய படிக்கணுங்கிறது வந்து எக்கனாமிக்ஸ்ல கிடையாது. ஓகே, அப்ப நம்ம வந்து வேர் டு ஸ்டடி பாக்குறதுக்கு முன்னாடி எக்கனாமிக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் என்ன, அது அதுல வந்து ஒரு படிக்கிற விஷயத்தை எப்படி நம்ம ரெண்டா பிரிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸ்டாட்டிக். ரெண்டாவது என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைனமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் ஸ்டாட்டிக் டைனமிக் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து அந்த எக்கனாமிக் வேடா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஸ்டாட்டிக் அப்படின்னா பொருளாதாரத்துல மாறவே மாறாது, ஒரு சில விஷயங்கள் அப்படியே வந்து நிலையா இருக்கும், அது எப்பவுமே மாற போறது கிடையாது. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஸ்டாட்டிக் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் கூட சொல்றேன். ஓகே, டைனமிக் அப்படின்னா அது வந்து அப் டு டேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஓகே, நம்ம புக்ல வேற மாதிரி இருக்கும், தற்போது கரண்ட்ல வேற மாதிரி நம்ம படிப்போம். ஹிஸ்டரியில அந்த மாற்றமே கிடையாது. ஓகே, அக்பர் வந்து எந்த ஆண்டு ஜெசியா வரியை ஒழித்து கட்டு ஒழித்து கட்டார் அப்படின்னா அதே தான். ஓகேவா, அது மாற்றமே கிடையாது. ஆனா எக்கனாமிக்ஸ்ல அப்படி கிடையாது, ஒவ்வொரு விஷயம் மாறிக்கிட்டே வரும். அப்பப்ப நம்ம ஒரு சில விஷயங்களை ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப அப்டேட்டடா இருக்க தேவையில்லை, ஓரளவுக்கு அப்டேட்டடா இருந்தா போதும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், புக்கில் மேபி ஆர்பிஐயின் கவர்னர் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் ராஜன் அப்படின்னா உர்ஜித் பட்டேல் கொடுத்திருக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஆர்பிஐயோட ஆளுநர் வந்து மாறிட்டார். ஓகே, சக்திகாந்த தாஸ். அப்போ இந்த மாதிரி விஷயம் சின்ன சின்ன விஷயங்களை மாறி இருக்கும். அப்போ ஸ்டாட்டிக் போர்ஷன் நம்ம என்னதான் சொல்லலாம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் மட்டும் தான் ஸ்டாட்டிக் போர்ஷனா இருக்கும். அதுல வந்து மாற்றத்திற்கே உள்ளப்படாது, அது பெர்மனண்டா அப்படியே தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னெல்லாம் சொல்லலாம் அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஸ்டாட்டிக் போர்ஷன்ல இந்த ஜிடிபி அந்த மாதிரி கான்செப்ட் எல்லாத்தோடைய டெஃபினிஷன் எல்லாமே ஸ்டாட்டிக், மாற போறதே கிடையாது. ஓகே, இது வரைக்கும் மாத்துனதே கிடையாது. புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே படிச்சுக்கலாம், சரிங்களா? ஆனா அதற்குரிய பர்சன்டேஜ், அதற்குரிய வேல்யூஸ் இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஜிடிபி அதான் என்ன டாபிக் சொல்லலாம் அப்படின்னா நேஷனல் இன்கம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும், அது மாற போறது இல்லை. அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக்னா ஃபைவ் இயர் பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐந்தாண்டு திட்டம். இந்த ஐந்தாண்டு திட்டம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுகள்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஐம்பத்தி ரெண்டுகள்ல ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ஒண்ணுகள்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது பழைய டாபிக், ஹிஸ்டரி மாதிரி தான், அதுவும் பழசு தான் படிக்கணும். ஓகே, டூ தௌசண்ட் செவன்டீனோட நம்ம ஸ்டாப்பும் பண்ணிட்டோம், சாரி பிப்டீனோட ஸ்டாப்பும் பண்ணிட்டோம். அதனால அதோட முடிஞ்சது. அதனால ஃபைவ் இயர் பிளான் ஸ்டாட்டிக் தான், அது எந்த வித மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சில எக்கனாமிக் ரிலேட்டடான bodies, for example planning commission, national development, அதாவது திட்டக்குழு, தேசிய வளர்ச்சி குழு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்டாட்டிக்ல கொஞ்சம் எக்ஸட்ரா நிறைய விஷயங்கள் போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதே இது டைனமிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் தான், அதுவும் அதாவது ஸ்டாட்டிக்ல அதிகமா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக்ல தான் அதிகமா இருக்கும், டைனமிக்ல கம்மியா தான் இருக்கும். என்ன விஷயங்கள் சார் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினா ஸ்கீம்ஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்கீம்ஸும் புதுசு புதுசா போடுவாங்க, அந்த ஸ்கீம் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும் மெயினா. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன்ஸ், அதாவது கமிட்டிஸ் மெயினா. ஓகேங்களா? கமிட்டிஸ், ஒரு சில கமிட்டிஸோடைய ரெக்கமெண்டேஷன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? நமக்கு வேர் டு ஸ்டடியில கூட ஒன்று இருக்கும், ஃபினான்ஸ் கமிஷன், நிதி குழு அப்படின்னு இருக்கும். மேபி அது புக்கில் வந்து பழைய நிதி குழு இருக்கலாம். ஓகே, நம்ம புதுசா இப்போ நிதி குழு என்ன இருக்குதோ அதோடைய தலைவர் யாரு, அது எந்த ஆண்டுல இருந்து எந்த ஆண்டு, இந்த விஷயங்களை படிக்கணும். புதுசா கொண்டு வந்த ஸ்கீம்ஸ் எதுவுமே புக்கில் இருக்காது. ஓகே, அப்ப நம்ம அதை கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா நம்ம டைனமிக் போர்ஷன்ல நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, இப்படிதான் நம்ம பார்க்கலாம். இதுல நிறைய விஷயம் வரும், எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இப்போ நம்ம கான்செப்டா நம்ம சிலபஸ் அடிப்படையில நம்ம எந்தெந்த டாபிக் வந்து எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குதுன்னு சொல்லிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்வன்ஸா ஒவ்வொரு டாபிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. பேசிக் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஹையர் ஸ்டாண்டர்ட் போகணும். ஓகேங்களா? மேல இருந்து கீழே இருக்கக்கூடாது. ஓகே ஓகே பார்க்கலாமா? எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்துல முக்கியமான டாபிக் ரெண்டு மூணு டாபிக் சேர்த்து நம்ம என்னன்னு கொடுத்துருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்திய பொருளாதாரம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியணும், அதுதான் பேசிக். அப்ப நம்ம என்ன வகையான பொருளாதாரத்தை ஃபாலோ பண்றோம், இந்தியா என்ன துறைகள் இருக்குது, ஒவ்வொரு துறையிலையும் ஜிடிபியோட கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு, அப்புறம் இந்திய பொருளாதாரத்துல பலங்கள் என்ன, பலவீனங்கள் என்ன, இந்திய பொருளாதாரம் இதுக்கு முன்னாடி என்ன பாதைகள் தான் கடந்து வந்திருக்குது, சுதந்திரத்திற்கு முன்பு இந்திய பொருளாதாரம் எப்படி இருந்தது, சுதந்திரத்திற்கு பின்பு எப்படி இருந்தது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படிங்கிற டாபிக்ல படிக்கணும். ஓகேங்களா? ஏன் சார் சின்ன கீழே இருந்து மேல வரணும் அப்படின்னு சொல்றீங்க, சிக்ஸ்த்ல இருந்து அப்புறம் செவன்த் அந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன அதான் எக்கனாமிக்ஸ் வந்து மற்ற சப்ஜெக்ட் மாதிரி நம்ம ஓரளவுக்கு தெரியாம இருப்போம். அதனால ஃபர்ஸ்ட் சின்ன கிளாஸ்ல இருந்து ஓகே இந்த சிக்ஸ்த்து செவன்த் ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் இருக்கும், அதை நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னு படிச்சு புரிஞ்சுக்கிட்டா ஹையர் ஸ்டடிஸ் வரும்போது வரும்போது ஓரளவுக்கு நம்ம நாலேஜ் கெயின் பண்ண மாதிரி இருக்கும். அதனாலதான் சிக்ஸ்த்து, செவன்த்து, அப்புறம் டென்த்து, லெவன்த்து, டுவெல்த் இது எல்லாத்துலையும் ஒரு சில பாடங்களாக இந்த இந்திய பொருளாதாரத்தின் இயல்பு இருக்கும். அது லெவன்த்துல செவன்த் லெசன் இருக்கும். அதுல பார்த்தீங்கன்னா செவன்த் செவன்த் லெசன் இருக்கும். இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லெசனே இருக்குது. ஓகே, அதெல்லாம் டீட்டெயில்டா படிக்கணும் உங்க தேர்வுக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த ஸ்டாண்டர்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்ஸ்த்ல என்னதான் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்துல என்னென்ன துறைகள், அதாவது முதன்மை துறை, இரண்டாம் நிலை துறை, மூன்றாம் நிலை துறை, அதுல என்ன வேலைகள் வருது, இதெல்லாம் இருக்கும். செவன்த்ல இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பத்தாம் கிளாஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய எக்கனாமி எப்படி எப்படிலாம் ரன் ஆனது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, சுதந்திரத்துக்கு முன்பு பின்பு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது வந்து நான் மொத்தமா சொன்னதுக்கு அப்புறம் எது வந்து ரொம்ப முக்கியம் நான் சொல்லிடுறேன் இந்த டாபிக். ஓகே, ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு, நிதி ஆயோக் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு இல்லை, ஐந்தாண்டு திட்டங்கள்ல இருந்து கண்டிப்பா எப்பவுமே ஒரு கொஸ்டின் கேட்கிறாங்க. ப்ரீவியஸ் இயர்ல நிறைய கொஸ்டின் எடுத்து பாருங்க, கண்டிப்பா ஐந்தாண்டு திட்டங்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துருது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஐந்தாண்டு திட்டங்கள் மொத்தம் ஒரு பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்குப்பா. ஓகே, பன்னெண்டு ஐந்தாண்டு, இந்த பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்களுடைய வருஷம் அது என்ன மாதிரி, அந்த ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்திலையும் நம்ம எதை எதை ஃபோக்கஸ் பண்றாங்க, அந்த ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துடைய அதாவது எய்ம் இவ்வளவு பர்சன்டேஜ் போகணும்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா அடைஞ்சிருக்காது, அது வெற்றியா தோல்வியா. ஒரு சில டைம்ல ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்த முடியாது, அதனால திட்ட விடுமுறை விட்டுருப்பாங்க, அல்லது ரோலிங் பிளான் போட்டிருப்பாங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளான் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் எப்போ வைப்போம். ஓகே, இந்த விஷயத்தை படிக்கணும். ஏகப்பட்ட தடவை ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க, அதனால இதை விடவே கூடாது. விட்டீங்கன்னா ஒரு கொஸ்டின் போச்சுன்னு நினைச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா திட்டக்குழு, யார் சார் திட்டக்குழு அப்படி பாத்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டங்களை அக்செப்ட் பண்றதும் அதை ரெடி பண்றதும் யாருன்னா திட்டக்குழு தான் பண்ணுவாங்க. திட்டக்குழுவையும் ஐந்தாண்டு திட்டங்களையும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட ஒழித்து கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, ரெண்டாயிரத்தி பதினோட ஒழித்து கட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திட்டக்குழுவை ரீப்ளேஸ், ஓகே, அந்த அந்த இடத்தை ரீப்ளேஸ் பண்றதுக்காக புதுசா கொண்டு வரப்பட்ட ஒரு பாடி தான் என்ன அப்படி பாத்தீங்கன்னா நிதி ஆயோக். ஓகேங்களா? புதுசா கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு தான் நிதி ஆயோக். ஓகே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்னாம் தேதி அப்பாயின்ட் பண்ணி புதுசா உருவாக்கி இருப்பாங்க. இதோடைய காம்போசிஷன் எல்லாம் படிச்சு சார் என்ன சார் இது எப்போ உருவாக்குனாங்க, தலைவர் யார், இது மட்டும் படிச்சா போதுமா? கிடையாது. நீங்க லெவன்த் டுவெல்த்து தான் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நிதி ஆயோக் பத்தி ரொம்ப டீட்டெயில்டா கொடுத்துருப்பாங்க. ஓகே, தலைவர் யாரு, அது என்ன உறுப்பினர், அது என்ன அமைப்பு இருக்குது, அதோட மெயின் ஃபங்க்ஷன் எல்லாமே படிக்கணும். ஓகேங்களா? ஒரு வார்த்தை கூட விடக்கூடாது. ஏன்னா கொஸ்டின் வந்து அனலிட்டிக்கலாகவும் கேட்கலாம், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாகவும் கேட்கலாம். ஓகே, அப்ப இந்த டாபிக் எல்லாமே லெவன்த் அண்ட் டுவெல்த்ல இருக்கு. லெவன்த்ல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஓகேங்களா? ஐந்தாம் திட்டம் நல்லா பாத்துக்கோங்க, லெவன்த் அண்ட் டுவெல்த்ல இருக்கு. அடுத்து பாருங்க, வெறுமனையா மக்கள் தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன சார் வெறும் மக்கள் தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா, மக்கள் தொகைங்கிறது ஒரு வேர்டு தான். ஓகே, பாப்புலேஷன் அப்படின்னு ஒரு வேர்டு தான். ஆனா அதுல இருந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் எல்லாமே எடுக்கலாம். மெயினா பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன்ல ஒரு சென்சஸ் வந்தது. ஓகேங்களா? அந்த சென்சஸை டீட்டெயில்டா படிக்கணும். ஓகே, ஒரு தடவை பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் அது நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறோம். பத்து வருஷம் ஒன்ஸ் வரணும். ஓகே, சென்சஸோடைய பேசிக் படிக்கணும். ஆனா புக்ல என்ன இருக்குது, கடைசி இதுதான் வெளியே வந்திருக்கு. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட சென்சஸ் வெளியே வரல. அதனால நம்ம வெயிட் பண்ணுவோம், பாத்துக்கலாம் அப்புறம். ஓகேங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுடைய சென்சஸை ரொம்ப டீட்டெயில்டா படிக்கணும். என்ன படிக்கணும்? அதிக மாநிலம், அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் என்ன, செக்ஸ் ரேஷியோ படிக்கணும், சைல்டு செக்ஸ் ரேஷியோ படிக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லிட்ரஸி ரேட் யார் அதிகமாக இருக்கா, பர்த் ரேட் என்ன, டெத் ரேட் என்ன, இந்த மாதிரி டேட்டாஸ் அடிக்கிட்டே போகணும். மக்கள் தொகையை பற்றி டேட்டாஸ் அடிக்கிட்டே போகணும். அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா மெது, அதுவும் லெவன்த் அண்ட் டுவெல்த்ல இருக்கும். ஒரு சில லெசன்ல இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மாநிலத்தை வந்து பிறப்பு விகிதம் அதிகமா இருக்கு, இந்த மாநிலத்துல இறப்பு விகிதம் அதிகமா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மக்கள் தொகை கான்செப்ட்ல படிக்கணும். இது ஃபுல் ஆஃப் டேட்டாஸ் தான். ஓகே, அப்படியே கொஸ்டின் கொஸ்டின் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரிப்பீட்டடா கேட்கப்பட்டது ஒரு கேள்வி என்ன, தமிழ்நாட்டுடைய எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஓகே, தமிழ்நாட்டுடைய எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நைன்த் புக்ல இருக்குது, லெவன்த் அண்ட் டுவெல்த் புக்ல இருக்குது. ஓகே, இந்த மாதிரி வந்து ஓப்பனா அந்த பர்சன்டேஜ் அந்த வேல்யூ வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? அடுத்து பாருங்க, வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி நிதி கொள்கை, அப்புறம் பாத்தீங்கன்னா பணவியல் கொள்கை. இது எல்லாமே கிட்டத்தட்ட இதான் மொத்தமா கிளப்பியா மொத்தமா கொடுத்துருக்காங்க. வருவாய் ஆதாரங்கள் அப்படின்னா நமக்கு கவர்மெண்ட்டுக்கு என்னதான் மேஜர் வருவாய் அப்படின்னா டாக்ஸ் தான் வருவாய். அப்ப டாக்ஸை பத்தி டீட்டெயில்டா படிக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கா எயித்து டே ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? டாக்ஸை பத்தி எயித்து டே ஸ்டார்ட் ஆயிரும், செவன்த் டே கொஞ்சம் இருக்கும், எயித்து டே ஸ்டார்ட் ஆயிரும். எயித்து அப்புறம் கொஞ்சம் நைன்த்து அண்ட் லெவன்த் டுவெல்த்து ரொம்ப டெப்த்தாவே இருக்கும் டாக்ஸை பத்தி. ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்து டாக்ஸ்னா அது என்னெல்லாம் இருக்குது, நேரடி வரி வருவாய் என்னென்ன, மறைமுக வரினா என்ன, ஒவ்வொரு வரியிலையும் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது, அப்புறம் ஒவ்வொரு வரியிலையும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, எல்லா விஷயங்களையும் வருவாய் ஆதாரங்களை பார்க்கணும். அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி நிதி கொள்கை, பணவியல் கொள்கை. ஃபர்ஸ்ட் இந்திய ரிசர்வ் வங்கிங்கிற ஒரு கான்செப்டை தெளிவா படிச்சோம்னா R B I, Reserve Bank of India. இந்த ஆர்பிஐ வந்து நம்ம டோட்டல் எக்கனாமி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஆர்பிஐ தான். அதே மாதிரி டோட்டல் பேங்க் சிஸ்டத்தை கண்ட்ரோல் பண்ணது ஆர்பிஐ தான். நமக்கு பணத்தை அச்சிட்டு வெளியிடுவதும் என்னதுதான் ஆர்பிஐ தான். அப்போ அந்த ஆர்பிஐ பத்தி நம்ம டீட்டெயிலாக படிக்கணும். ஆர்பிஐயோட பேசிக் ஃபங்க்ஷன் தான் படிக்கணும். அதான் புக்கில் இருக்கிறது தான். ஓகே, ஓப்பன் செட் ஒரு விஷயம் தான். ரொம்ப பேசிக்கா திருப்பி திருப்பி நம்ம கொஸ்டின் கேட்கப்பட்டது ஆர்பிஐ தொடங்கப்பட்ட ஆண்டு எது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ரொம்ப பேசிக். ஓகேவா? அதே மாதிரி ஒரு ஒரு கொஸ்டின்ல ஆர்பிஐயுடைய தலைமையகம் எங்குள்ளது, ஈஸி தான். ஓகே, இப்போ ஆர்பிஐ பத்தி பேசிக் டேட்டா படிச்சுக்கணும். ஓகே, நிதி கொள்கை, பணவியல் கொள்கை, இந்த ரெண்டு விஷயம் படிக்கணும். பணவியல் கொள்கைனா அதுல பணவீக்கம், ஓகே, அத டிமான், பண மதிப்பு நீக்கம்னா என்ன, ஓகே, பண மதிப்பு குறைப்புனா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் தான். நிதி கொள்கையில ஆர்பிஐ எடுக்கக்கூடிய எல்லா இனிஷியேட்டிவ் நிதி கொள்கை சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய நைன் எயித்து நைன்த்து லெவன்த்து டுவெல்த்ல இருக்குது. அடுத்து மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி. நம்ம வருவாய் ஆதாரங்கள் சொல்லிட்டு தனியா டாபிக் பார்த்தாலும் புதுசா கொண்டு வரப்பட்டதுன்னா அது ஜிஎஸ்டி. அந்த ஜிஎஸ்டியை தனியாவே ஒரு டாபிக்கா பார்க்கணும். அதுதான் நான் சொன்னேன் செவன்த்ல இருக்கும் சொன்னேன், இங்க கிடையாது. செவன்த்ல ஜிஎஸ்டி பத்தி ஒரு தனி லெசனே இருக்கும், ஹெட்டிங்கே அதுதான் இருக்கும். செவன்த்து டென்த்து லெவன்த்ல இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான நிதி பகிர்வு அப்படின்னா எல்லா டாக்ஸையும் அதிகபட்ச டாக்ஸ் எல்லாத்தையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போகுது. அந்த டாக்ஸை எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க. ஓகே, அதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய லெவன்த்து புக்கில் நிறைய ஆர்டிக்கல் தான் மென்ஷன் பண்ணுவாங்க. Two sixty nine A, டூ சிக்ஸ்டி எயிட் இந்த மாதிரி நிறைய ஆர்டிகல்ஸ் சொன்னா அதுதான் மத்திய மாநில அரசுக்கு நிதி பகிர்வு அப்படின்னு சொல்றாங்க. ரைட். அடுத்து நில சீர்திருத்தங்கள், வேளாண்மை, வேளாண்மையில் வேளாண்மையியல், அறிவியல், தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, இது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா நம்மளுடைய லெவன்த்து புக்கு ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அந்த சொன்னோம்ல, சுதந்திரத்திற்கு முன்பு இந்திய பொருளாதாரம், சுதந்திரத்திற்கு பின்பு இந்திய பொருளாதாரம், அதுதான் சொல்ல வராங்க. ஓகே, அப்ப இந்த நில சீர்திருத்தங்கள் அப்படின்னு சொல்றோம்னா அதாவது இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடி இந்தியாவில் என்ன வகையான டாக்ஸேஷன்லாம் ஃபாலோ பண்ணாங்க, அதாவது ரயத்து வாரி, அப்புறம் மகள் வாரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி முறை, இந்த விஷயங்கள்லாம் சொல்லணும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்திய வேளாண்மையில என்ன வகையான சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லணும்னா அது கிரீன் ரெவல்யூஷன். ஓகே, பசுமை புரட்சி, அதை பத்தி டீட்டெயிலாக படிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளை வச்சு ஒரு சீர்திருத்தங்களை படிப்பாங்க, அதையும் நம்ம டீட்டெயிலாக படிக்கணும் இந்த விஷயத்துல. ஓகேவா? அடுத்து முடிய போது ஒரு மூணு நாள் டாபிக் தான். இந்திய பொருளாதாரத்தின் அமைப்புகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம், தொழில்துறை, ஊரக நல சார்பு திட்டங்கள், சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, நல்வாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை, மனிதவள மேம்பாடு, இது எல்லாமே ஒரே விஷயத்த பேச வரும். ஓகே, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒரே விஷயத்தை தான் பேச வரும். ஓகே, மனித வள மேம்பாடுங்கிற ஒரே விஷயத்தை பேசுறாங்க. எல்லாமே கிளப்பியும் மொத்தமாக கொடுத்துருக்கோம். எயித்து, நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்ல இருக்கும். ஓகே, அதாவது கல்வியில என்ன விஷயங்கள் இருக்குது, என்ன ஸ்கீம் இருக்குது. ஓகே, வறுமை அப்படின்னா வறுமை கோடுனா என்ன, வறுமையில என்ன வகைகள் இருக்குது, இது எல்லா விஷயத்தை பேசணும். மனித வள மேம்பாடுனா மெயினா என்ன சொல்லுவாங்க, என்ன கேட்பாங்கன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பத்தி கேட்பாங்க, அது மெயினா கேட்பாங்க, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக படிக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க நாட்டு வருமானம். நாட்டு வருமானம் சொல்லலாம், அப்படின்னா தேசிய வருமானம் சொல்லிட்டு கூட சொல்லலாம். அப்ப இந்த தேசிய வருமானம் அப்படின்னு சொல்லணும்னா ஒரு குடும்பத்துக்கு எப்படி வருமானத்தை கணக்கிடுறோமோ அதே மாதிரி ஒரு நாட்டுக்கு வருமானத்தை கணக்கிடுறது அந்த நாட்டு வருமானம். இந்த நாட்டு வருமானத்தை கணக்கிட்டா மட்டும்தான் ஒரு நாடின் ஒரு நாடை கம்பேர் பண்ண முடியும். போன வருஷத்தை விட நம்ம இந்த வருஷம் எப்படி முன்னேறணும், இந்த எல்லா விஷயத்தையும் கணக்கிட முடியும். இதுதான் மெயினா அந்த ஜிடிபி, என்டிபி, என்என்பி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுல தான் பார்ப்பாங்க. டென்த்து புக்லையும் கொஞ்சம் நைன்த்து புக்கில் இருக்கும், லெவன்த்து புக் ஓகே நிறைய எழுதணும். ஓகே, டென்த்து லெவன்த்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா, நைன்த்து புக் கூட சேம் டென்த்தாக இருக்கும், டென்த் அண்ட் லெவன்த் எழுதிக்கோங்க. நாட்டு வருமானம் ரொம்ப டெப்த்தாக படிச்சுதான் ஆகணும். ஓகே, ஆனால் ஒரு சில டைம் ஈஸியாக கேட்டிருக்காங்க. ஒரு சில டைம் என்ன கேட்டிருக்காங்க, ஜிடிபியின் விரிவாக்கம் என்ன கேட்டிருக்காங்க. Okay, gross domestic product. Okay, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அடுத்து கிராம பொருளாதாரம், பொருளாதார அமைப்புகள். கிராம பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா இந்தியாவுடைய பொருளாதாரம்ன்றது கிட்டத்தட்ட கிராமத்துடைய பொருளாதாரம் தான். ஏன்னா அதிகபட்ச கிராமங்கள் நிறைய இருக்குது. லெவன்த்து ஒரு டேட்டா கொடுத்துருப்பாங்க, கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட கிராமங்கள் இன்னமும் இந்தியாவில் இருக்குது. அப்போ மொத்தம் ஆறு லட்சம் கிராமங்கள் தான் இந்தியாங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். அதுக்கான திட்டங்கள் என்ன போட்டிருக்காங்க, கிராம பொருளாதாரம் இன்னமும் ஏன் வறுமையில் இருக்குது, அதோடைய பிரச்சனைகள் என்ன, இதெல்லாம் படிக்கணும். பொருளாதார அமைப்புகள் அப்படின்னா நிறைய இருக்குல்ல பொருளாதாரத்துக்காக. I M F, World Bank, World Trade Organisation, இந்த மாதிரி அமைப்புகளை பத்தி படிக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்ல தெளிவா இருக்கு. அடுத்து பாருங்க பொருளாதார மேம்பாடு. ஓகே, எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய பொருளாதாரம் எப்படி இருந்து எப்படி தான் மேம்பாடு அடைஞ்சிருக்குது, நம்ம என்ன விஷயங்கள் தான் சந்திச்சோம், என்ன விஷயங்கள் தான் ஸ்கீமா கொண்டு வந்தோம், என்ன விஷயங்களை மேம்பாடு அடைஞ்சு கொண்டு வந்தோம். இதுல மெயினா என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய பினான்சியல் கிரைசிஸ் காரணமாக நம்ம கொண்டு வந்திருக்க ஒரு கூடிய மேம்பாடு ஒரு திட்டம் தான் புதிய பொருளாதார கொள்கையில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு எல்பிஜி, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல். ஓகே, இது பார்த்தீங்கன்னா நைன்த் அண்ட் டுவெல்த்ல டீட்டெயில்டா இருக்கும். ஓகேங்களா, அதுவும் டுவெல்த்ல பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த எல்பிஜி பத்தி பொருளாதார மேம்பாடுன்னு சொல்லிட்டு லெசன் தலைப்பே கொடுத்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதுல முற்றுரிமை பத்தி ஏதாவது டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. லாஸ்டா சொல்லக்கூடியது நிதி ஆணையம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதுதான் நான் சொன்னது ஃபினான்ஸ் கமிஷன். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வருமானத்தை வந்து மாநிலத்துக்கு எவ்வளவு, ஸ்டேட்டுக்கு எவ்வளவு, சாரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவுன்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுக்கும். அந்த மாநிலத்தில் கூடிய தொகையையும் ஹரிசாண்டலாகவும் வெர்டிக்கலாகவும் பிரிச்சு பிரிச்சு என்னென்ன விஷயங்களை ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும். அது எத்தனை நிதி ஆணையம் இருக்குது, அதோட தலைவர் யார், என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க, இதை டீட்டெயிலாக படிக்கணும். ஓகே, இது வந்து நம்ம கிளாஸ் நோட்ஸே நம்ம கொடுப்போம். ஓகே, நோட்ஸ் கொடுப்போம். ஓகே, அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்க்குரிய வேர் டு ஸ்டடி கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தேவையான விஷயங்களை படிச்சு இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. பேசிக்ல இருந்து வாங்க சொன்னேன். ஓகே, கீழ இருந்து மேலே போகக்கூடாது. ஓகே, எடுத்தெடுப்புலேயே வந்து நம்ம இங்கே வந்து பொருளாதார மேம்பாடை படிச்சோம்னா என்னன்னே புரியாது. ஓகே, பொருளாதார மேம்பாடுல முற்றுரிமைன்னு சொல்லுவாங்க, ஜிடிபின்னு சொல்லுவாங்க, ஒண்ணுமே புரியாது. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம டாபிக் லெசன்ல இருந்து அப்படியே மேலே மேலே நம்ம ஆரம்பிச்சோமா இந்திய பொருளாதார இயல்புகள், அதுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சோம்னா தான் என்னங்கிற ஒரு ஃப்ளோ புரியும், இல்லைன்னா புரியாது. ஓகே, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் கொஞ்சம் அட்டன் பண்ணுங்க. நம்ம யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில கிளாஸஸ் யூடியூபுக்காகவே நம்ம பொருளாதார அமைப்புகள், பொருளாதார அறிமுகம்னா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டிருக்கோம். அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் ஓரளவுக்கு என்னன்னு புரியும். சரிங்களா? அதனால கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, யூடியூப் விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, வேர் டு ஸ்டடி எழுதி வச்சுக்கோங்க. நீங்களும் உங்களுடைய ப்ரிப்பரேஷனும் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அடுத்த வேர் டு ஸ்டடி சந்திக்கலாம். Thank you.